மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த காலை வணக்கம். Tamil Sollum Kaviyam என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உலக மகா கவி வரிசையிலே ஒரு கவிஞராக உயர்ந்த இடத்தை பிடித்த தமிழ் கவிஞர் பாட்டுப்புலவன் பாரதியின் பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். வேறு வழி இல்லாமல் பஞ்சபாண்டவர்களினுடைய மண்டபத்திற்கு இணையான மண்டபத்தை துரியோதனனுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு, துரியோதனனுடைய ஆசைக்கு ஏற்றவாறு மண்டபத்தை எழுப்பிய திருதராஷ்டிரன் பஞ்சபாண்டவர்களை அந்த மண்டபத்தை பார்வையிடுவதற்காக விதுரன் மூலமாக அழைப்பு விடுக்கின்றான். விதுரன் இந்திரபிரஸ்தம் செல்லுகின்றான். இந்திரபிரஸ்தம் செல்லுவதற்கு முன்பாக, இந்திரபிரஸ்தத்திலே காலடி வைப்பதற்கு முன்பாக அவன் பார்த்த நாட்டு வளத்தை எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட நாட்டு வளம் அழியப் போகிறதே, சூறையாடப்பட போகிறதே என்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்த விதுரன் நேற்றைய தினம் நாட்டு வளத்தை பற்றி பாரதியின் வாயிலாக தெரிந்து கொண்ட நாம் மேலும் இரண்டு பாடல்களின் வாயிலாக அந்த நாட்டு வளத்தை பேசுகின்றார். விதுரன் வாயிலாக பேசுகின்றார். பொன்போல் நிறைந்திருக்கிற, பூத்து குலுங்குகிற தாமரை மலர்கள் நிறைந்த குளங்களிலே அன்னங்கள் நீந்தி விளையாடி கொண்டிருக்கின்றன. கருந்தேனி கூட்டங்கள் எல்லாம் சோலைகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றன, ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கின்றன. அவ்வளவு வளம் வாய்ந்த இயற்கை எழில் சூழ்ந்த நாடாக திகழ்கின்றது. கிளிகளெல்லாம் மழலை சொல் பேசிக் கொண்டிருக்கின்றன. பொன் அங்கம் நிறைந்த பொன் போல் திகழக்கூடிய பெண்கள் கூட்டமெல்லாம் மாடத்திலே தம் துணைவர்களோடு அமர்ந்து காதல் மொழிகள் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே பக்கத்திலே இருக்கிற இயற்கை பூத்த மலர்களின் வாசத்தை சுமந்து வருகிற தென்றல் காற்று அவர்கள் மீது போய் மோதுகின்றன. கட்டிலம் காளைகள் எல்லாம் அந்த வாசத்தை நுகர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இணையாக காதல் மொழிகளை பேசுபவர்களாக பெண்கள் திகழ்கின்றார்கள். இன்னும் பல்வேறு விதமான இயற்கை எழில் சூழ்ந்த நாடாக இந்த பாரத நாடு திகழ்கின்றது. வாவிகள், ஓடைகள், நீர் ஊற்றுகள், சுனைகள், இப்படி பல்வேறு விதமான இயற்கை எழில் சூழ்ந்த நாடாக இது இருக்கிறது. கன்னங்களிலே தேன் ஊறுகிற அளவிற்கு அமுதம் நிறைந்த மலர் சோலைகளாக அது திகழ்கிறது என்றெல்லாம் குயில் கூவுகின்றது. கன்னத்தில் வந்து அமுதம் ஊறுகிற அளவிற்கு குயில் ஓசை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. கத்தும் குயிலோசை என் காதினில் பட வேண்டும் என்று ஒரு கவிதையிலே சொன்னார் அல்லவா. 10-12 தென்னை மரங்கள், இப்படி பல்வேறு இயற்கை வளங்களை பாடுவதிலே மகாகவி பாரதி வல்லவராக திகழ்வார். அந்த வகையிலே விதுரன் பார்த்த இயற்கை காட்சிகளை எல்லாம், வளங்களை எல்லாம் இங்கே சொல்லிக்கொண்டே வருகின்றார். பொன்போல் பூத்திருக்கிற தாமரை மலர்கள் நிறைந்த குளங்களிலே அன்னங்கள் நீந்திக் கொண்டிருக்கின்றன. கருந்தேனி ரீங்காரமிடுகிற சோலைகளை பார்க்கிற பொழுது மனம் கொள்ளையிடுவதாக இருக்கிறது. கிளிகள் மழலை சொல் பேசிக் கொண்டிருக்கின்றன. கத்தும் குயிலோசை கன்னத்திலே அமுதூட்டிக் கொண்டிருக்கின்றன. பொன் அங்கம் நிறைந்த பெண்கள் எல்லாம் மாடத்திலே தம் காதலர்களோடு காதல் கீதம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே இயற்கையை, அந்த பூ வாசத்தை, மலர் வாசத்தை சுமந்து வருகிற தென்றல் காற்று வந்து மோதிக்கொண்டிருக்கின்றன. அதற்கு இணையான அன்பு மொழிகளை அவர்கள் உதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அற்புதம் நிறைந்த பாடலை மகாகவி பாரதி நமக்கு தந்து மகிழ்கின்றார். அன்னங்கள் பொற்கமல தடத்தின் ஊற அழி முரள கிளி மழலை அரற்ற கேட்போர் கன்னங்கள் அமுதூர குயில்கள் பாடும் காவினத்து நறுமலரின் கமழை தென்றல் பொன் அங்க மணி மடவார் மாடம் மீது புலவி செய்யும் பொழுதினிலே போந்து வீச வண்ணம் கொள் வரைத்தோளார் மகிழ மாதர் மையல் விழி தோற்றுவிக்கும் வன்மை நாடு என்று விதுரன் பேசுகின்றான். விதுரன் நினைத்து பார்ப்பதாக பாரதி படைக்கின்றார். மிக அற்புதமான உவமை நலங்களும் கற்பனை நயங்களும் மிகுந்த பாடலாக இந்த பாடல் திகழ்கிறது. இந்த கன்னங்கள் அமுதூர குயிலோசை பாடுகின்றன என்ற, குயிலோசை கேட்கின்றன என்ற ஒரு அற்புதம் இந்த கவிதையை தூக்கி நிறுத்துகிறது. செல்லம்மாவை திருமணம் செய்து கொள்வதற்கு நலுங்கு நடக்கிற பொழுது அந்த நலுங்கிலே செல்லம்மாவை பற்றி பாரதி நினைத்து ஒரு கவிதையை படைக்கின்றான். அந்த கவிதையோடு இங்கே இந்த கன்னத்தில் அமுதோர குயிலோசை கேட்கிறது என்ற கவிதையை ஒத்து பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கன்னத்தினில் குயில் சத்தமே கேட்க கன்றுதுபார் என்றன் சித்தமே.
மயக்கம் செய்யுதே காம பித்தமே உடல் கனல் ஏறிய மெழுகாயினது இனி ஆகிலும் அடி பாதகி என்று செல்லம்மாவை நினைத்து அந்த நலுங்கு நேரத்திலே பாரதி எழுதிய கவிதையோடு ஒப்பிட்டு பார்க்கிற அழகு இங்கே மேலோங்கி நிற்கிறது. குயிலோசை என்பது பாரதிக்கு பிடித்த ஓசை. குயிலோசை யாருக்குத்தான் பிடிக்காது. அதனால் தான் கத்தும் குயிலோசை என் காதினில் பட வேண்டும் என்று பாடினான். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அந்த பாடல் இயற்கை எழில் சூழ்ந்த அழகை சொல்லிவிட்டு ஒரு கவிஞனுடைய ஆசை எப்படி இருந்தது என்று சொல்லுவார். அதிலே சொல்லுகிற பொழுது கத்தும் குயிலோசை என் காதினில் பட வேண்டும் என்று சொல்லுவார். அதுபோல இங்கே என்ன சொல்லுகின்றார்? காவினத்து நறுமலரில் கமலை தென்றல் என்று பாடுகின்றார். அதற்கு மேலே என்ன சொல்லுகின்றார்? கன்னங்களுக்கும் அமுதூர, கன்னங்கள் அமுதூர குயில்கள் பாடும். கன்னத்திலே அமுது ஊறுகிறதாம். எப்பொழுது? குயில்கள் பாடுகிற பொழுது. அதனால் தான் பாரதி எப்படி குயிலை, குயில் பாட்டை, குயிலின் இசையை, குயிலின் கீதத்தை நேசித்தாரோ அதுபோல அவருடைய தாசன் பாரதிதாசனும் அந்த குயிலோசையிலே லயித்த காரணத்தினால்தான் குயில் பாட்டு என்று ஒரு சிறு காவியத்தையே படைத்து மகிழ்ந்தார் என்று பார்க்கிறோம். இப்படி இயற்கை எழில் சூழ்ந்த நாடாக நம் நாடு திகழ்கிறதே. இந்த நாட்டு வளங்கள் துரியோதனனால் கொள்ளையிடப்படுகிறதே, துரியோதனனால் கொள்ளையிடப்படுகிறதே என்று சொல்லுகிற பொழுதெல்லாம் ஆங்கிலேயர்கள் நம்மை கொள்ளையிட்ட நிலையையே பொருத்தி பார்க்க வேண்டும் என்பதுதான் பாரதியினுடைய சிந்தனையாக இருக்கிறது. இப்படி அந்த பாரத நாட்டை பற்றி சிந்தித்த விதுரன் மேலும் இன்னொரு பாடலின் வாயிலாக அந்த நாட்டு வளத்தை பற்றி நமக்கு கொண்டு வந்து பாரதி சேர்ப்பதற்கு வாயிலாக அந்த விதுரனுடைய இதய அந்த ஓட்டங்கள் திகழ்கின்றன. அந்த பாடலை நாளைய தினம் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.